Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl eleven தான். எஸ், இன்னும் எவ்வளோ த்ரீ வீக்ஸ் தான் இருக்குது. நானும் ஈகராக வெயிட்டிங். எல்லாத்துக்கும் நீங்கள் ஆதரவு தரீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. I S L match வேறு இன்னும் இருக்குது, சென்னையன் மேட்ச். அதை பற்றின ரிவ்யூ அப்புறம் எடுத்துகிட்டு வர மேட்ச் முடிஞ்சோடனே. இப்போ தான் ஐபிஎல் பற்றி ஒன்று போட்டிருக்கோம், ரிட்டன் சென்னை எம்எஸ் தோனி பற்றியெல்லாம் பார்க்குறவங்க பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் போட்டுருங்க. லப்பர் பந்து ரிவ்யூ வேறு போட்டிருக்கேன், கிரிக்கெட் சம்மந்த படம், அது பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். அண்ட் இப்போ என்ன பேச போகிறோம் அது சொல்லு நீ முதல்ல, கதையை விடு அப்படிங்கிறீங்களா? Yes, see, raiders are very important. Defence important, raiders important. Raiders point நிறைய கொண்டு வந்தால் தான் டிஃபெண்டரால் டிஃபெண்ட் பண்ண முடியும். Then only they can control the game. இப்போ கிரிக்கெட்டே எடுத்துக்கலாம், அறுபத்தஞ்சு ஆல் அவுட்னா பத்து பும்ரா போலிங் போட்டால் கூட அறுபத்தஞ்சு ஸ்டாப் பண்ண முடியாது. You need runs on the board. அதே மாதிரி பாயிண்ட்ஸ் ஆன் the board வேணால் ரைடர்ஸாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ பன்னெண்டு டீமில் என்ன ஒரு நாலு டீம் எடுத்து வரேன் டாப் ஃபோர். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு team has the best raiding டிபார்ட்மெண்ட்டுன்னு overall. வெறும் ஒன்று ரெண்டு பிளேயரை வச்சு சொல்ல ரைடிங்கில் சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு டிஃபென்ஸாக ஒப்பீனியன் இருக்கும். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. இதெல்லாம் ஒரு கண்டென்ட் தான் நினைக்கிறேன். இங்கேருந்து அப்படியே போயிடலாம். இந்த பேசுகிறேன் உனக்கு என்ன தெரியும், சேனல் பேரை மாற்று, ரோடு பேரை மாற்று, டீம் பேரை மாற்று, நோ நத்திங் லைக் that. யார் யாருக்கு பிடிக்குதோ அவங்க பார்த்தா போதும். அண்ட் நேற்று கூட ஒருத்தர் போட்டுறாரு, உனக்கு திமிரு ஜாஸ்தினாரு. எனக்கு எனக்கு திமிரு ஜாஸ்தியா என்னன்னு எனக்கு புரியல. ஏன்னா எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரைடரை பற்றி பார்ப்போம். பன்னெண்டு டீமுட்டு நல்ல ரைடர்ஸ் இருக்காங்க, நோ டவுட். ஒன்லி பெரிய பெரிய ரைடர்ஸ்லாம் இருக்காங்க. பட் அஸ் அ காம்பினேஷனாக யாராவது third raider, fourth raider, fifth raider மாதிரி யார் யார்கிட்ட இருக்காங்கன்றத என்னோட டாப் ஃபோர் லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்னவோ you you can also share. எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம், தெரியலன்னா தெரியலன்றவோம். ரைட், எந்த நாள் சொல்ல போகிறேன்? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பெங்களூர் புல்ஸ்லேருந்து வருவோம். ஏன்னா நம்ம டுப்கி கிங் அங்கே தான் இருக்காரு. என்ன டாப் ஃபோர் ரைடிங் டீமில் கண்டிப்பாக பெங்களூர் புல்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்ககிட்ட ஒம்பது ரைடர்ஸ் இருக்காங்க டோட்டலாக சொல்கிறேன். ஆல்தோ பர்தீப் நர்வால் அண்ட் அஜிங்க்யா பவார் தான் கோர் அவங்களுக்கு மெயின். பட் அதுவும் இல்லாமல் ஜெய் பகவான் இருக்காரு. அப்புறம் சுஷீல், அவர் போன சீசன் நூறு பாயிண்ட் எடுத்தார்னு நினைக்கிறேன். அப்புறம் அக்ஷித், ஜதின், மஞ்சித், பிரமோத் சாய் சிங்னு ஒருத்தர் இருக்காரு, பங்கஜ்னு ஒருத்தர் இருக்காரு. அது இல்லாமல் coach very very confident Pardeep Narwal performance பற்றி. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. பர்தீப் நர்வாலை பற்றி கோச் ரந்தீர் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்கேன் நான். அவர் வந்து பதினோரு சீசன் அவர் ஒண்டி தான் கோச்சு, மாறாத கோச்சுன்னு அவர் ஒண்டி தான். அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அண்ட் பர்தீப் நர்வால் கடந்த ரெண்டு மூணு சீசனாகவே வாஸ் not happy யூபிஓதால. ஏன்னா ஒருத்தர் நீங்கள் ஒரு அமௌண்ட்டுக்கு ஒரு கோடி அறுபத்தஞ்சு சைன் பண்ணிட்டு அப்புறம் தொண்ணூத்தாறு லட்சத்துக்கு வேணான்னு ரிலீஸ் பண்ணிட்டு எஃபிஎம்ல திருப்பி வச்சுக்கிட்டா எல்லா பிளேயராலையும் அதை தாங்கிக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸில் அஃபெக்ட் ஆகும். அது ஆச்சு இவருக்கு, பர்தீப் நர்வாலுக்கு. நூற்றி இருபது பாயிண்ட் தானேங்க அவர் எடுப்பார். நேற்று வந்தவங்களாம் நூ நூறு பாயிண்ட் எடுக்கிறாங்க. இத்தனை வருஷமாக டுப்கி கிங் பதினேழு வயசுல விளையாட்டு இருக்காரு எப்படி? ஸோ எந்த மாதிரி பிளேயர்கிட்ட இருந்தாலும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் கோச் ரந்தீர் சிங் ஷெராவத்னால. ஸோ அதனால பெங்களூர் புல்ஸு நாலு டீம்ல அது ஒன்று கண்டிப்பாக. பர்தீப் நர்வால், அஜிங்க்யா பவார். அஜிங்க்யா பவார் தமிழ் தலைவாஸ்லேருந்து போயிருக்காரு, உங்களுக்கு தெரியும். அப்படிதான் ஃபேப் டுப்ளசி சிஎஸ்கேலேருந்து ஆர்சிபி போகும்போது எல்லாரும் வாழ்த்தி டாட்டா சொல்லி அமிச்சாங்க.
ரைட். அப்புறம் யார்? டபங் டெல்லிக்கு வருவோம். டபங் டெல்லியும் டாப் ஃபோரில் இருக்காங்க. ஏன்னா போன சீசன் நவீன் எக்ஸ்பிரஸ் விளையாடல, அதனால தான் ஆஷு மாலிக் லீட் பண்ணார். இந்த வாட்டி நவீன் தான் லீட் பண்ணுவார். No doubt is a fantastic pro player, calm and quiet and very good skill லெவலில் வேறு லெவலில் வருது. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ அவங்கக்கிட்டேயும் நிறையா நான் எட்டு இருக்காங்க, எட்டு பிளேயர் இருக்காங்க அவங்ககிட்ட ரைடர் மட்டுமே. அது இல்லாமல் மூணு ஆல்ரவுண்டர். ஸோ மொத்தம் பதினோரு பேர் ரைடு பண்ண முடியும் அவங்க டீமில். ஆமாம், அதனால தான் டாப் ஃபோரில் கொண்டு வந்திருக்கேன். அஃப்கோர்ஸ் நவீன் எக்ஸ்பிரஸ், ஆஷு மாலிக், சித்தார்த் தேசாய் கடந்த மூணு சீசன் அவர் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. யூ மும்பாக்கு விளையாடும் போது தான் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். அதுக்கப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ்லையும் ஷைன் ஆக முடியல. அப்புறம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் போன சீசனும் அதுவும் ஷைன் ஆக முடியல. பாப்போம் இப்போ டபங் டெல்லியில் என்ன பண்ணுறாருன்னு. அது இல்லாமல் அவங்ககிட்ட மனுன்னு ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் மொஹ முகமது மிசா நூர், அப்புறம் இன்னொருத்தர் ஹிமான்ஷு, அப்புறம் பர்வீன், வினய், மோஹித், இப்படி எல்லாருமே பியூர் ரைடர்ஸ். ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஆஷு மாலிக் ஆகட்டும், இன்னும் நிதின் பன்வார்னு ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் அஷிஷ்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட எட்டு ஆக்சுவல் ரைடர், மூணு ஆல்ரவுண்டர், பதினோரு பேர் இருக்காங்க அவங்ககிட்ட டபங் டெல்லிட்ட. ரைட். அப்புறம் நம்ம டீம் தான் தமிழ் தலைவாஸ் இல்லாமல் எப்படி? Tamil Thalaivas as a best, one of the best raiding department இருக்குது. ஏன்னா not only Narender, கூட சச்சின் தன்னூர் அவர் சேர்ந்திருக்காரு. பாட்னா பைரேட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அவரோட பர்ஃபார்மன்ஸை பற்றி, ஸ்கில் வேலை பற்றி நான் சொல்ல வேண்டாம். ஸோ கண்டிப்பாக நரேந்தர், சச்சின் ஒம்பது ரைடரில் இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் விளையாட போகிறது. அஃப்கோர்ஸ் அப்புறம் தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து நிறைய பேர் இருக்காங்க. விஷால் சால் இருக்கார், அவர் போன சீசனே முப்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்தார் பத்து மேட்ச்சில். அப்புறம் சந்திரன் ரஞ்சித் எடுத்திருக்காங்க, திரும்ப மாசான முத்து வந்திருக்காரு, திரும்ப வந்திருக்காரு. அப்புறம் சௌரவ் ஃபகாரே, அப்புறம் தீரஜ் பல்மாரே, இவங்க நியூ யங் பிளேயர். அப்புறம் நிதின் சிங் போன சீசன் கிடச்ச கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச்சில் இருபத்தி மூணு பாயிண்ட், டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் எடுத்தார். ராம்குமார் மாயாண்டி, அவரை பற்றி இன்னும் அஃபிஷியல் அப்டேட் வரல, என்னன்னு தெரியல, அவர் விளையாடுறாரா விளையாட போகலையா என்னன்னு தெரியல. பட் ஆப்ஷனில் எடுத்தாங்க. ஸோ இவங்க இந்த ஒம்பது பிளேயர் இருக்காங்க, இவங்க பியூர் ரைடர்ஸ். ஸோ அதனால் கண்டிப்பாக என்ன டாப் ஃபோர் ரைடிங் டிபார்ட்மெண்ட்டில் இவங்களும் வராங்க. ரைட். அடுத்தது யாருப்பா? அப்வியஸ்லி புனேரி பல்தான், டிஃபெண்டிங் சாம்பியன் அஸ்லாம் இனாம்தார். என்னதான் ஷாதுல் அவங்க ரிலீஸ் பண்ணாலும் அவங்ககிட்ட அந்த ஆல்ரவுண்டரும் நிறைய இருக்காங்க, ரைடர்ஸ் சாலிட் ரைடர்ஸ் இருக்காங்க, எட்டு ரைடர்ஸ் இருக்காங்க. அஸ்லாம் இனாம்தார் ஆஸ் ஆல்ரவுண்டர், அவர் ஃபென்டாஸ்டிக் ரைடர் ஆல்சோ. அவர் இல்லாமல் ஆதித்யா ஷிண்டே, அப்புறம் ஆகாஷ் ஷிண்டே, மோஹித் கோயத், பங்கஜ் மோஹித்தே, ஆர் நிதின், அப்புறம் வி அஜித் குமார். நம்ம அஜித் குமார் அங்கே போயிருக்கார் ஜெய்ப்பூர்லேருந்து. அண்ட் அப்புறம் ஆரியவர்தன் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவங்ககிட்டே ஒரு கிட்டத்தட்ட எட்டு ரைடரு ப்ளஸ் ஆல்ரவுண்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெங்களூர் புல்ஸ், டபங் டெல்லி, தமிழ் தலைவாஸ், புனேரி பல்தான் நாலு தான் டாப் ரைடர் இருக்க உள்ள டீம். பாக்கி இருக்கு ஓகே எல்லாம் ஜெய்ப்பூர்ல எங்க மீங்க அப்போ ஜெய்ப்பூர் எனக்கு அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் தெரிகிறாரு. யூபி யோதா பார்த்தீங்கன்னா சுரேந்தர் கில், அவரும் இன்ஜுரியிலேருந்து வராரு, எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண போறாரு தெரியல. பரத் எடுத்திருக்காங்க, அவர் பெங்களூர் புல்ஸுக்கே ஃப்ளாப் பண்ணார் போன season. Gujarat Giant I don't know, Haryana Steelers and Vinay தவிர வேற யாரும் அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. பெங்கால் வாரியர்ஸ் மணிந்தர் சிங் மட்டும் தான் இருக்காரு. ஃபசல் வராரு, அவர் டிஃபெண்டரு. You Mumba, அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸில் பவன் ஷெராவத் மட்டும் தான் எனக்கு தெரியாது. பாட்னா பைரேட்ஸில் நம்ம சுதாகர் அண்ட் சந்தீப் மேபி. ஸோ அதனால் வேற யாரும் ஒரு நாலஞ்சு பேர் பக்கா ரைடர் இருக்கிற மாதிரி எந்த டீமும் தெரியல. எக்ஸப்ட் இந்த நாலு போர் நான் நாலு டீம் சொன்னாலே அது மட்டும் தான் டாப்பில் இருக்கிற மாதிரி தெரியுது. கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம், இவங்க இந்த ரைடர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக they will do very well. எந்த ஜோடி இறங்குதோ, ஓகே, அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத், ஆதித்ய ஷிண்டேயோ, இல்லை நரேந்தர் சச்சின், விஷால் சால், சந்திரன் ரஞ்சித், மாசால் முத்தோ, நவீன் எக்ஸ்பிரஸ், ஆஷு மாலிக் அண்ட் அந்த மாதிரியோ, இப்போ அஃப்கோர்ஸ் டெஃபினெட்லி பிரதீப் நர்வால் அண்ட் அஜிங்க்யா பவார் எல்லா மேட்சும் விளையாடுவாங்க. பாப்பா போ போவான். இது என்னோட கருத்து தான். Opinion differs but it matters. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து படி சொல்லுங்க. நாலு இல்லை சார், நாலாவது இதை தான் இருந்திருக்கணும், இவர் தான் இருந்திருக்கணும், அவர் தான் இருந்திருக்கணும். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். Thank you so much for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.